யாராவது குற்றம் செஞ்சாங்கன்னா அவங்க தோலை உரிச்சு இந்த மலை உச்சியிலிருந்து அவங்கள உருட்டி விட்டுருவாங்க. தெலுங்க குல கால புறத்து. 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் இன்னைக்கு விளக்கரிக்கிறதுக்கு கூட யாரும் இல்லை அப்படின்றதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவருக்கு யாண்டு. இன்னைக்கு நம்ம சோழர்களும் பாண்டியர்களும் சேர்ந்து கட்டின கடம்பர் மலை கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோவில். இங்கே சோழர்களின் மிக முக்கியமான, பாண்டியர்களின் மிக முக்கியமான ராஜராஜ சோழருடைய கல்வெட்டும் மாறவர்மன் சுந்தர பாண்டியர் அவருடைய கல்வெட்டுமே இந்த இடத்துல இருக்குது. இந்த காணொலியில் இந்த கல்வெட்டில் என்ன தகவல் போட்டிருக்காங்க, இந்த கோயிலுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் Manoj Murugan. இந்த இடத்துல மொத்தம் 3 கோவில்கள் இருக்குது. முதலாவதாக இங்கே ஒரு பெரிய கோவில் மதில்கள் கட்டி மறைச்சி வச்சுருக்காங்க. இரண்டாவதாக இங்கே ஒரு கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் மூன்றாவதாக அங்கே ஒரு சின்ன கோவில் இருக்குது. நம்ம கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தா இது முழுக்க முழுக்க கற்களை வைத்து கட்டப்பட்ட ஒரு கற்றளி கோவில். அது மட்டும் இல்லை, இங்கே அழகான திருச்சுற்று மாளிகையும் இருக்குது. இந்த கோவிலில் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுடைய கலசம் கூட கல்லில் தான் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலுடைய இந்த கருவறை அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன்னரால் கட்டப்பட்டிருந்திருக்கு. அதுக்கப்புறம் இருக்கிற இந்த முன் மண்டபம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இன்னொரு ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. அதாவது இது சோழர்களாக இருக்கலாம், இது பாண்டியர்களாக இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருவருமே இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சுருக்காங்க. அதற்கான கல்வெட்டுகளுமே நமக்கு இந்த இடத்துல கிடைக்குது. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 3 பக்கம் மட்டும்தான் சுவரால் இது மூடப்பட்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் எவ்வளவு பெரிய இந்த மலையே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு அரணா அமைஞ்சிருக்கு. இந்த மலை சாதாரண மலையெல்லாம் கிடையாது, பல வரலாறுகளை சுமந்து நிற்கிற ஒரு மலை. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல குடவரையாக தான் தொடங்கி இருந்திருப்பாங்க போல். இங்கே இந்த பாறைகளில் இந்த சிற்பங்கள் செதுக்கிறதுக்கு எல்லாமே நமக்கு புரியுதுங்க. இங்கே பாருங்கள், பெரிய கல்வெட்டு ஒன்று இருக்குங்க. இவ்வளோ பெரிய கல்வெட்டுலாம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. இங்கே ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமருவிய செங்கோல் வளவன் திருத்தமையனோடு அப்படின்னு சொல்லி வருது. திருத்தமையனோடு போய் இரட்டபாடி அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இரட்டபாடி ஏழரை இலக்கமும் கொண்டு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. ஸோ இது எந்த மன்னர் அப்படின்னா அந்த மன்னரோடைய பேரை வந்து இங்கே குறிப்பிடுறாங்க. இங்கே வந்து ராஜகேசரி பன்மரான அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போது இது ராஜகேசரி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. உட யாருன்னு இருந்திருக்கும், இங்கே சேதமாயிடுச்சு. ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. சரி, இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறேன் பாருங்க. இங்கே திருமருவிய செங்கோல்னு மெய்கீர்த்தியோட முதல் வரி தொடங்குது. பேர் ராஜேந்திர சோழ தேவர்னு இருக்கு. சரி, இது நம்ம ராஜேந்திர சோழர், ராஜராஜ சோழருடைய பையன் ராஜேந்திரனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ இது எந்த ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராஜேந்திர சோழன். எப்படி அதை உறுதியாக சொல்லலாம்னா, இங்கே கொப்பத்து ஆகவ மல்லனை அஞ்சு வித்து அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் அஞ்சு வித்து அப்படின்னு சொல்லி, ஸோ இது வச்சு இது இரண்டாம் ராஜேந்திரனும் சொல்லலாம். சரி, இதில் இன்னொரு குழப்பம் ஒன்று இருக்குது, அதையும் சொல்கிறேன் பாருங்கள். இரண்டாம் ராஜேந்திர சோழருடைய பட்டப்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கோப்பரகேசரி. ஆனால் இங்கே கோயி ராஜகேசரி பன்மர்னு போட்டிருக்காங்க. சத்தியமாக இது எனக்கு எந்த மன்னர் அப்படின்றது குழப்பமாக இருக்குது. இந்த கோவிலில் காலத்தால் முற்பட்ட கல்வெட்டு யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழர், நம்ம தஞ்சை பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழருடைய கல்வெட்டு தான் இங்கே முதன்மையாக இருக்குது. அதனால் ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோவில் 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு இது என்னோட கருத்து தான், இந்த கோவில் அதுக்கும் முன்னாடி கட்டியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஜயாலய சோழீஸ்வரம் அந்த கோவிலை கட்டி முடித்த சாத்தன் பூதி அங்கே கல்வெட்டுகள் எதுவுமே பதிக்காமல் வச்சுருந்தார். ஒருவேளை அது மாதிரி இந்த கோயிலும் ஏதாவது ஒரு குறுநில மன்னர் கட்டியிருந்திருக்கலாம், அவருடைய கல்வெட்டுகள் இல்லாமல் இருந்திருக்கலாம். ராஜராஜ சோழருடைய காலத்தில் கவனம் பெற்று அவர் ஏதாவது தானங்கள் இங்கே வந்து கொடுத்து இருந்திருக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இறைவனை பார்க்க போகிறோம். ரெண்டு துவாரபாலகர்கள் நம்மளை வரவேற்கிறாங்க. வாங்க. ஸோ அருமையான ஒரு கருவறை. உள்ளே பாருங்களேன், உள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்கார். இது வந்து சுயம்புவாக கூட இருக்கலாம் அப்படின்னும் சொல்லுறாங்க. சதுர வடிவ ஆவுடை. 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் இன்றைக்கி விளக்கரிக்கிறதுக்கு கூட யாரும் இல்லை அப்படின்றத நினைக்கும் போது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன், இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சோழர்களும் பாண்டியர்களும் சேர்ந்து கட்டினாங்கன்னு சொல்லி. இப்போ நம்ம உள்ள கோவில் பார்த்தோம், அது வந்து ராஜராஜ சோழருடைய காலம்னு சொன்னாங்க. நம்ம வந்து அதுக்கு முன்னாடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொன்னோம். இப்போ வெளியில் இருக்கிற இந்த இரண்டு கோயில்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக இருக்கிற இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோவில். இந்த கோவிலை யார் கட்டினா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மாறவர்மன் சுந்தரபாண்டியன் தான் கட்டினார். அதே மாதிரி அங்கே இருக்கிற அம்மன் சன்னதியுமே நம்ம மாறவர்மன் சுந்தரபாண்டியன் தான் கட்டினார். அதற்கான கல்வெட்டு ஆதாரமும் இந்த இடத்துல இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு அழகான சுனையோட மலை அடிவாரத்தில் மரத்தோட நிழலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான கற்றளி கோவில். இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். இதை நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே பார்க்க முடியாது. இந்த மாதிரி கோவில்களில் இங்கே இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு பாறைகளாக மட்டும்தான் தெரியும். அங்கேயும் பாறைகளாக தெரியும், இதுவும் பாறைகளாக தெரியும். ஆனால் இது எதுவுமே வந்து சாதாரண பாறைகள் கிடையாது. கிட்டத்தட்ட 1000 வருடங்களான வரலாறை சுமந்து நிற்கிற பாறைகள். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இந்த எல்லா பாறைகள் கிட்டையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கல்வெட்டுக்கள் இருக்கும். சோழருடைய கல்வெட்டுகள் இருக்கும், பாண்டியர்களுடைய கல்வெட்டுக்கள் இருக்கும். அதற்கு உதாரணமாக இன்னும் ஒரு சில கல்வெட்டுக்களை நான் காட்டுறேன் வாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாறையில் ஒரு மிகப்பெரிய கல்வெட்டு. இது யாருடைய கல்வெட்டு அப்படின்னா, இங்கே சஸ்தி ஸ்ரீ திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவருக்கு யாண்டு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வெறும் சுந்தரபாண்டியன் தான் இருக்குது. அப்புறம் எப்படி நான் அதை வந்து மாறவர்மன் சுந்தரபாண்டியன்னு சொல்கிறேன்னா, நம்ம ஏற்கனவே விஜயாலய சோழீஸ்வரர் கோயில் பார்த்தோம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாறவர்மன் சுந்தரபாண்டியர் அவருடைய கல்வெட்டு இருந்துச்சு. அந்த எழுத்து வடிவமும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் கிடையாது, இங்கே அவர் வந்து தானம் கொடுத்ததற்கான அந்த ஆதாரத்தை வச்சு இது அவருடைய கல்வெட்டு தான் அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்திடலாங்க. ஸோ இந்த கல்வெட்டில் வந்து இன்றைக்கி படிக்க முடியலை, முழுவதுமாக சேதமாயிடுச்சு இந்த இடம். ஏன்னா பாறையோட இதில் இருக்கிறனால தண்ணிகள் வடிஞ்சு மக்கள் ஏறி அந்த மாதிரி முழுவதுமாக செதஞ்சிருச்சு. அதாவது இந்த கல்வெட்டில் என்ன செய்தி போட்டிருந்தாங்கன்னா, நம்ம வெளியில் ஒரு சிவன் கோயில் ஒன்று பார்த்தோங்க, அதையும் இந்த அம்மன் சன்னதியையும் இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கொடி மரத்தையுமே மாறவர்மன் சுந்தரபாண்டியருடைய காலத்தில் கட்டப்பட்டதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதை கட்டுனது யாருன்னா பழுதூர் உடையன் பெரியன் அப்படின்றவர் தான் அதை கட்டினதாக குறிப்பும் சொல்லியிருந்திருக்காங்க. அங்கே கட்டி முடித்ததுக்கப்புறம் அங்கே தேவதானம் கொடுத்துருக்காரு மாறவர்மன் சுந்தரபாண்டியர். அதை பற்றின கல்வெட்டு தான் இங்கே இருக்குது. இது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு பெரிய கல்வெட்டு ஒன்று இருந்திருக்குங்க. எழுத்துக்கள் மட்டும் அங்கங்கே தெரியுது. ஆனால் இந்த கல்வெட்டு இப்போ மொத்தமாக சேதமாயிடுச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா இங்கேயும் கல்வெட்டு இருக்குங்க. ஸோ இது யாரோட இது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரிபுவன சக்கரவர்த்திகள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பராக்கிரம பாண்டிய தேவருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பராக்கிரம பாண்டியருடைய கல்வெட்டு. அவரும் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தானங்கள் கொடுத்துருக்காரு. அதை பற்றின கல்வெட்டு தான் இந்த கல்வெட்டு. ஆனால் இன்றைக்கி படிக்க முடியாத அளவுக்கு அதிகமாக சேதமாக இருந்திருக்குங்க. ஸோ அதுதான் ஒரு கவலையான விடயமும் கூட. இந்த கோவிலுக்கு இந்த சுனை இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா கன்னிமார் சுனை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அதாவது நம்ம கோவிலுக்கு அந்த பக்கம் வர மாதிரி இருக்கும். இதுதான் வந்து உள்ளே போகிற நுழைவாயிலாக இருந்திருக்கு. வெளியில் வந்து நந்தி எதுவுமே இல்லைங்க. கோவிலுக்கு உள்ளே தான் நந்தி இருக்குது, வெளியில் நந்தி கிடையாது. பலிபீடம் மட்டும்தாங்க இருக்குது. இந்த அருமையான இந்த சுனையில் கை கால்லாம் கழுவிட்டு அந்த காலத்தில் உள்ளே போய் சாமி கும்பிட்டு இருந்திருப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான இடம். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இங்கே உட்காந்து நைட்டெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு தீப்பந்தத்தை எடுத்து வச்சுட்டு பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த கோயிலில் விளக்கு இருந்திருக்கும், இந்த கோயிலில் விளக்கு எரிஞ்சிருக்கும், அந்த கோயிலில் விளக்கு எரிஞ்சிருக்கும். இந்த இடமே ஒரு அருமையாக காட்சி தந்துருந்துருக்கும். இந்த இடத்துக்கு எப்படி கடம்பர் மலை அப்படின்னு சொல்லி பெயர் வந்துச்சுன்னா, இங்கே இருக்கிற கல்வெட்டுகளில் இந்த கோவிலோடைய பேர் கடம்பூர் மலை உடைய நாயனார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஸோ அதை வச்சு இந்த மலையோட பெயர் தான் இறைவனுக்கும் வச்சுருக்காங்க, இறைவனோட பெயர் தான் இந்த மலைக்குமே வச்சுருந்துருக்காங்க. இந்த இடத்துல அதிகமான குன்றுகள் இருந்திருக்கு. சரி, அதனால என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மன்னர்கள் இங்கே ஆட்சி செய்யும்போது அந்த குன்றுகள் இருந்தனால இந்த இடத்த இராணுவ படைகள் தங்குவதற்காக ஒரு தளங்களாக இதை உருவாக்கி இருந்திருக்காங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி தான் இந்த இடத்தோட அமைப்புமே இருக்குது. இங்கே ஒரு மிகப்பெரிய கோட்டை இருந்ததற்கான அடையாளமும் இருக்குது. இந்த இடத்துல மிக முக்கியமான ஒருத்தருடைய கல்வெட்டு இருக்குங்க. ஸோ இது யாரோட கல்வெட்டுனா, இந்த மெய்கீர்த்தி சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் அப்படின்னு சொல்லி. ஸோ இங்கே ஸ்வஸ்தி ஸ்ரீன்றது இருக்குது, திருமகள் அப்படின்னு சொல்லி தொடங்குது. அப்போ இங்கே என்ன இருந்திருக்குன்னா போல, இங்கே வந்து நில அப்படின்னு இருக்குது. ஸோ பெருநில. அப்போ யாருடையதுன்னா திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை அப்படின்னு சொல்லி வரக்கூடிய நம்ம ராஜராஜ சோழருடைய மெய்கீர்த்தி இங்கே தொடங்குதுங்க. சரி, இதில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் வந்து ரெண்டு விடயங்களை நம்ம பார்க்க போகிறோங்க. முதல்ல ராஜராஜ சோழருடைய பட்டப்பேர், அதைத்தான் இந்த ஊருக்குமே வச்சுருந்துருக்காங்க. இங்கே தெலுங்க குல கால புறத்து அப்படின்றாங்க. ஸோ தெலுங்க குல காலபுரம்னா என்னன்னா, தெலுங்க குல அப்படின்னா தெலுங்கர்களின் குலத்துக்கே காலன் யமன்னு சொல்கிறாங்க. ஸோ தெலுங்கர்களின் குலத்துக்கே யமன் யார் அப்படின்னா நம்ம ராஜராஜ சோழர். ஸோ அவருக்கு தான் தெலுங்கு குல காலன்னு சொல்லி பட்டப்பெயர் இருந்தது. அந்த பட்டப்பெயர்லேயே இங்கே இந்த ஊருக்கான பேரை வச்சுருக்காங்க, தெலுங்க குல காலப்புறத்து கேரளாந்தக அப்படி கேரளாந்தக வளநாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது தெலுங்க குல காலபுரம்னு இருந்திருக்கு. அதில் கேரளாந்தக வளநாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இந்த இறைவனோட பேரை வந்து எப்படி குறிப்பிடுறாங்கன்னா மலைக்கடம்பூர் மகாதேவருக்கு அப்படின்றாங்க. ஸோ இன்னைக்கு இந்த ஊரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடம்பர் மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோவிலோடைய பேரை கல்வெட்டுக்கல்ல கடம்பூர் மகாதேவர்ன்றாங்க, மலை கடம்பூர் மகாதேவர் அப்படின்றாங்க. ஸோ இந்த மலைக்கோட பேர் அப்பயுமே கடம்பர் மலைன்னு தான் இருந்திருக்கு போல். ஸோ ஒரு முக்கியமான செய்தி வந்து இந்த கல்வெட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ராஜராஜ சோழருடைய கல்வெட்டு. இன்னும் தெளிவாக பார்க்கணுன்னா ஸ்ரீ கோவி ராஜ ராஜ கேசரி பன்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்திருக்காங்க. ஸோ இது நம்ம முதலாம் ராஜராஜ சோழர், நம்ம தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார்ல, அவருடைய கல்வெட்டு இது. இங்க பாருங்க எவ்வளோ பெரிய கல்வெட்டு. என் வாழ்நாளில் இந்த மாதிரி ஒரு கல்வெட்டை நான் பார்த்தது இல்லைங்க. ஸோ கல்வெட்டு என்ன பிரச்சனைனா பாறைகளில் செதுக்கி இருக்கனால அது முழுவதுமாக செதஞ்சிருச்சு அதிகமாக. யாரோட கல்வெட்டுன்னு கூட கண்டுபிடிக்க முடியல, அது யாருன்னே தெரியல. இங்கேயும் ஒன்றும் தெரியல. இங்கே வந்து ஓரளவுக்கு படிக்கிற மாதிரி இருக்குங்க. இது யாருடைய கல்வெட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்வஸ்தி ஸ்ரீ கோப்பரகேசரி பன்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் மதுரையும் பாண்டியன் முடித்தலையும் கொண்டருளி காஞ்சிபுரம் கொண்டருளிய ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஸோ இதில் குலோத்துங்க சோழர்னு குறிப்பிட்டிருக்காங்க, குலோத்துங்கன்னு போடலை, குலோத்துங்க சோழ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எந்த குலோத்துங்கர் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவருக்கு முன்னாடி போட்டிருக்க அந்த சிறப்புலையே நமக்கு தெரிஞ்சிடும். மதுரையும் பாண்டியன் முடித்தலையும் வந்துட்டாலே இவர் வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழர் தான். ஸோ கடைசி வலிமையான சோழ பேரரசர், அவருடைய கல்வெட்டு இங்கே இருக்குது. இதில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஊர் பேர் ராஜராஜ சோழருடைய காலத்தில் தெலுங்கு குல காலப்புறம் இருந்துச்சு. இதில் வந்து தெலுங்க குல காலப்புறமான அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஸோ தெலுங்க குல காலப்புறமான இரட்டவாடி கொண்ட சோழ வளநாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவருடைய காலத்தில் பேரை மாற்றிட்டாங்க. அதாவது முதலாம் குலோத்துங்க சோழருடைய காலத்திலேயே இந்த ஊரோட பேரை வந்து மாற்றினதா நமக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்தவங்களும் இந்த இரட்டபாடி கொண்ட சோழ வளநாடு அப்படின்ற பேரையே ஃபாலோ பண்ணியிருக்காங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. சரி, இந்த கல்வெட்டில் வந்து என்ன குறிப்பிட்டிருந்திருக்காங்கன்னா, இங்கே நகரத்தார்னு சொல்லக்கூடிய ஒரு வணிக குழு வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு தானங்கள் கொடுத்துருந்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த கல்வெட்டு குறிப்பிடுது. ஸோ அங்கே வந்து நகரத்தொட்டி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த ஒவ்வொருத்தவங்களும் கொடுத்த அந்த தானங்கள் வந்து வரிசையாக அதில் வந்து குறிப்பிட்டிருந்திருக்காங்க. இப்போது நம்ம இந்த ஊரோட வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ராஜராஜ சோழருடைய காலத்தில் தெலுங்கு குல காலபுரம்னு இருந்திருக்கு. அதற்கப்புறம் வந்த குலோத்துங்க சோழருடைய காலத்தில் இரட்டபாடி கொண்ட சோழ வளநாடுன்னு இருந்திருக்கு. அப்புறம் பாண்டியர்களுடைய காலத்தில் கடலடையா இலங்கை கொண்ட சோழ வளநாடு அப்படின்னு கூட இருந்திருக்கு. இதற்கான கல்வெட்டு நமக்கு கொடும்பாளூரில் கூட கிடைக்குதுங்க. சரி, ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இந்த இடம் இன்னைக்கு நார்த்தாமலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நகரத்தார்னு சொல்லக்கூடிய வணிக குழு வந்து இங்கே அதிக அளவில் வாழ்ந்துருந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கீழே இருந்தது தான் நகரங்கள், அவங்க இருந்த இடம் தான் நகரங்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவங்களுக்கு கீழே ஏகப்பட்ட நகரங்கள் இருந்திருக்கு. அப்போது இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நார்த்தாமலைன்றது நகரத்தார் மலை அப்படின்றதுலேருந்து மருவி வந்தது தான் நார்த்தாமலை அப்படின்ற இடம். இந்த இடத்துல மொத்தம் 5 மலைகள் இருக்குது. ஒன்று மேலமலை. மேலமலை அப்படின்றது நம்ம விஜயாலய சோழீஸ்வரர் கோவில் இருக்கிற இடம். இரண்டாவதாக கடம்பர் மலை. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த மலையோட பேர் தான் கடம்பர் மலை. மூணாவதாக ஒரு மலை இருக்குங்க. அந்த மலையோட பேர் உவக்கர் மலை. உவக்கர் மலைனா என்னன்னா, இங்கே வாத்தியங்கள் வாசிப்பாங்க. இந்த கோவில்களில், இங்கே இருக்கிற கோவில்லையும் சரி, விஜயாலய சோழீஸ்வரத்துலேயும் சரி, வாத்தியங்கள் வாசிக்கிறவங்க இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு பேர் உவக்கர்னு இருந்துச்சு. அவங்க தங்கியிருந்த இடம் தான் உவக்கர் மலை. நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பறைமலை. அது என்ன பறைமலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு முற்காலத்தில் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செய்தியை சொல்லணும்னா பறை எறிதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மலை மேலே ஏறி தண்டோரா போட்டு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு மலை மேலே ஏறி அந்த காலத்தில் பறை எறிஞ்சிருக்காங்க. அதாவது சொல்லி இருந்திருக்காங்க தகவல்களை. அதனால அந்த மலைக்கு பேர் பறைமலை. அடுத்ததாக ஐந்தாவதாக இருக்கிற மலை தான் ஆளுருட்டி மலை. அது என்ன ஆளுருட்டி மலைன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேர்லேயே அதற்கான விளக்கமும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாராவது கொடும் குற்றம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தண்டனையும் கொடுமையாக தான் இருந்துச்சு. அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தண்டனை புரிஞ்சவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய தோலை எல்லாம் உரித்து, இல்லை அவங்கள கட்டி போட்டு அந்த மலை உச்சியிலேருந்து அவங்கள கீழே உருட்டி விட்டுருவாங்க. அதனால தான் அந்த மலைக்கு ஆளுருட்டி மலை அப்படின்ற பெயருமே வந்துச்சு. இந்த இடம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நார்த்தாமலைன்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் கடம்பர் மலைன்னு சொல்லி இந்த இடம் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த கோயிலுக்கு வரணும். நீங்கள் வர மாதிரி இருந்தால் காலையிலேருந்து ஒரு மதியத்துக்குள்ளே வந்து பார்த்துட்டு போயிருங்க. நீங்கள் சாயங்காலம் வர மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பிரச்சனைனா, எனக்கு நடந்ததே நான் சொல்கிறேன். இங்கே வந்து ஒரு 3 மணிக்கு நான் வந்திருப்பேன். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 4 மணிக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 100 குரங்குகள் வந்து என்னை முழுசாக சுற்று போட்டாங்க. என்னோடய பை எல்லாத்தையுமே பிடுங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நான் தப்பிச்சு வெளியில் ஓடிட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நான் திருப்பி வந்து இந்த காணொலி எடுக்கிறேன். அதனால தான் இந்த காணொலியும் கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாகவும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் வாங்க. சத்தியமாக சாயங்காலம் அந்த 4 to 5 ரேஞ்சில் வந்துடாதீங்க. ஏன்னா அவ்வளோ குரங்குகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலைல வந்துட்டு பார்த்துட்டு போயிருங்க. ஒரு அருமையான இடம். ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு கோவில் வந்து இன்றைக்கும் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து பார்க்கணுங்க. தமிழால் உறவாவோம், தமிழ் வாழ உரமாவோம்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி.